Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரியே ஒரு பருப்பு பொடி பார்க்கலாம். பருப்பு பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பு ஒரு கப்பு துவரம்பருப்பு, 2 கப்பு பொட்டுக்கடலை, தேவையான அளவு சால்ட்டு, மிளகா வந்து அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு 6 மிளகா வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு வைக்கணும், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கணும். ஒரு 6-7 பல் பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இவ்வளோதாங்க தேவை. நம்ம இது எல்லாத்தையும் வறுத்துட்டு சூப்பராக ஒரு பருப்பு பொடி செய்ய போகிறோம். வாங்க, ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம துவரம்பருப்பு வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிட்டோம். வந்து வறுத்துக்கலாம். நல்லா நல்லா வறுபடட்டும் துவரம்பருப்பு. இதுலேயே நம்ம மிளகா கூட போட்டுடலாம். காஞ்ச மிளகாவும் ஒரு 6 மிளகா அளவுக்கு போட்டிருக்கேன். மிளகும் போடுறதால நம்ம மிளகாவை குறைச்சிக்கலாம். காரம் தேவைன்றவங்க இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். காரம் குறைச்சி வேணுன்றவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நான் 6 மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகும் வச்சுருக்கேன். நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டுடுச்சு, கலர் ப்ரௌனிஷாக மாறிடுச்சு. இதில் வந்து நம்ம மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு, பொட்டுக்கடலையும் அந்த ஹீட்டில் போட்டுக்கலாம். 2 கப்பு பொட்டுக்கடலை. இதெல்லாம் ரொம்ப வறுபடணும்னு தேவையில்லை, கொஞ்சம் ஹீட்டானால் போதும். இதை வந்து இதில் உப்பு, கல்லுப்பும் தேவையான அளவு போட்டுப்போம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த ஹீட்லேயே வறுத்துக்கலாம். அப்படியே இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் ஹீட்டில் வறுபட்டால் போதும். துவரம்பருப்பும் மிளகாயும் தான் நல்லா வறுபடணும். இதெல்லாம் வந்து ஒரு ஹீட்லேயே அப்படியே வறுபட்டால் போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், இந்த ஹீட்லேயே தான் வறுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் வறுபட்ட உடனே இதில் தேவையான அளவு நம்ம பெருங்காயம் போட்டு பவுட்ரு பண்ணிட்டா நம்முடைய பருப்பு பொடி எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இது மாதிரி அரைச்சி அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப வந்து நிறைய அரைச்சிக்க தேவையில்லை, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். இந்த ஹீட்லேயே இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதுதான். பருப்பு பொடி அரைச்சிட்டு பார்க்கலாங்களா? பெருங்காயமும் அந்த ஹீட்லேயே போட்டுக்கலாம். நம்ம மிக்சியில் போடும்போது போட்டுக்கலாம், சூட்லேயே போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுட்டேன் நான். கட்டி பெருங்காயம் வந்தால் வறுத்துக்கலாம். இது பவுட்ரு பெருங்காயம் தான், அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான்.
நம்ம நுணுக்கிட்டு பார்க்கலாம். மாற்றியாச்சு, மிக்சியில் மாற்றியாச்சு. இது ஆறணுன்னு நம்ம அரைச்சிட்டோம்னா நம்முடைய பருப்பு பொடி சூப்பராக எம்மையாக ரெடி ஆகிடுங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எம்மையாக ரெடி ஆகிடுச்சு நம்ம பருப்பு பொடி. நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம், இல்லை நெய் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட அர்ஜென்சியாக நம்ம என்னாவது சாப்பாடு குழம்பாக லேட் ஆகிடுச்சுன்னா பருப்பு பொடி போட்டு கொடுக்கலாம். நம்மளும் பருப்பு பொடி போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப யூஸாக இருக்கும். எப்பயுமே பருப்பு பொடி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பருப்பு பொடி சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல்லு போட்டிருக்கும் பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.